நெல்லையில் ஐடி ஊழியர் கவின் வெட்டி கொல்லப்பட்ட வழக்கில் பெண்ணின் சகோதரர் சுர்ஜித், தந்தை சரவணன் ஆகியோரை காவலில் எடுத்து விசாரிக்க சிபிசிஐடி போலீசார் மனு தாக்கல் செய்துள்ள நிலையில் நெல்லை தீண்டாமை தடுப்பு நீதிமன்றத்தில் இருவரும் நேரில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை தருகிறார் எமது செய்தியாளர் நாகராஜன். நாகராஜன், வணக்கம். இது பற்றிய மேலும் விவரங்கள்.
நெல்லையை பொறுத்தவரைக்கும் இன்று வந்த வழக்கு மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. ஏனென்றால் கவின் படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள சுர்ஜித் மற்றும் அவர் தந்தை உதவி காவல் ஆய்வாளரான சரவணன் இருவரும் இன்று ஏற்கனவே அவரை கடந்த 6ஆம் தேதி அவரை நீதிமன்ற காவலில் எடுப்பதற்காக சிபிசிஐடி போலீசார் மனு தாக்கல் செய்திருந்தார்கள் நீதிமன்றத்தில். இந்த நிலையில் அந்த மறுநாள் 7ஆம் தேதி விசாரணைக்கு வந்தது. ஆனால் அப்போது இருவரையும் இந்த வழக்கு சம்பந்தமாக வழக்கை ஒத்திவைப்பதாக, அதாவது 11ஆம் தேதிக்கு ஒத்திவைப்பதாக நீதிபதி ஹேமா அவர்கள் அறிவித்திருந்தார். அந்த அடிப்படையில் இன்று அந்த விசாரணை காலை வந்தது. ஒரு மணி நேரத்திற்கு மேலாக நடைபெற்ற விசாரணையில் சுர்ஜித் மற்றும் உதவி காவல் ஆய்வாளர் சரவணன் இருவருக்குமாக வாதாட வந்த வழக்கறிஞர் சிவசூரிய நாராயணன் பேசும் பொழுது, எங்கள் தரப்பில் உதவி காவல் ஆய்வாளரான சரவணனை, அதாவது சுர்ஜித்தை கைது செய்து கொலை என்பதால் கைது செய்தீர்கள், ஆனால் சரவணனை எதற்காக கைது செய்தீர்கள், எந்த முகாந்திரத்தின் அடிப்படையில் கைது செய்தீர்கள், இது சட்டவிரோதமானது என்பதை முன்வைத்தார், வாதத்தை முன்வைத்தார். இந்த அடிப்படையில் அதே போல இரு சிபிசிஐடி தரப்பில் டிஎஸ்பி ராஜ்குமார் நவரோஜ் ஆஜராகி வழக்கு பதிவு செய்து தற்போது விசாரணை நடைபெற்று வருவதாக, அதற்கான கண்டிப்பாக இருவரையும் நீதிமன்ற காவலில் எடுக்க வேண்டும் என அவர் கேட்டிருந்தார். இந்த விசாரணை ஒரு மணி நேரமாக நடந்த நிலையில் தற்பொழுது வழக்கை சற்று தள்ளி வைத்திருக்கிறார் நீதிபதி அவர்கள். இனிமேல் தான் இந்த அவர்கள் நீதிமன்ற காவல், அதாவது சிபிசிஐடி விசாரணைக்கு எடுக்கப்படுவார்களா என்பது குறித்த விவரங்கள் தற்பொழுது தெரிய வர இருக்கிறது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.